திருச்சி போதாவூரில் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் உள்ளது. இதன் 31வது நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது. இதில் அகில இந்திய அளவில் வாழை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வாழை விவசாயிகள் பங்கேற்றனர். இதன் ஒரு பகுதியாக வாழை கண்காட்சி இடம்பெற்றது. இதில் அனைத்து வாழைத்தார் ரகங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட வாழை பொருட்கள் இடம்பெற்றன. வாழை ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் கூறுகையில், பல்வேறு புதிய வாழை ரகங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் குறித்து விவசாயிகளுக்கு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் புதியதாக திசு வளர்ப்பு செடிகளை உற்பத்தி செய்து வருகிறது. அதற்கான உற்பத்தி கூடங்களை உருவாக்கியுள்ளது. இதன் தொழில்நுட்பம் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் 75 ட்ரோன் தொழில்நுட்ப செயல் இயக்கங்கள் மூலம் 4650 வாழை விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் என குறிப்பிட்டனர்.
இன்றைக்கு தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சியினுடைய நிறுவன நாள் விழாவானது கொண்டாடப்படுகிறது. இந்த நிறுவன நாள் விழாவை ஒட்டி ஒரு கருத்தரங்கம், கண்காட்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கண்காட்சியில் மிக நிறைய அளவில் பொருள்கள் வந்திருக்குது. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, 30 ஆண்டு காலம் ஆகுது இந்த இது ஆரம்பிக்கப்பட்டு. இன்றைக்கு காலமே என்னன்னாக்க FPO, farmer producer கம்பெனிகள், அதை நோக்கி தான் சென்றுட்டு இருக்குது. இந்த தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் அதனுடைய ஆதரவில் ஒரு எஃபிஓவையாவது தத்தெடுத்து நடத்தணுங்கிறதுலாம் இல்லை. இந்த எஃபிஓ இந்த 30 ஆண்டு காலங்களில் 50 எஃபிஓக்களை உருவாக்கியிருக்கணும். வாழையில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு, பழத்துக்கு தனியாக, தண்டுக்கு தனியாக, பட்டைக்கு தனியாக, கப்புக்கு தனியாக, ஒன்று ஒன்றுக்குமான ஒரு எஃபிஓக்களை உருவாக்கி அந்த எஃபிஓக்கள் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க விவசாயிகளுடைய எண்ணமாக இருக்குது.
கண்காட்சியை பார்வையிட்டு விவசாயிகள் தங்களுக்கு இயற்கை முறையில் உரங்களை பயன்படுத்தி வாழை சாகுபடி செய்வதை ஊக்குவிக்க வேண்டும். கார்ப்பரேட் கம்பெனிகளாக உள்ள உர கம்பெனிகளை இங்கே வரவழைத்துள்ளனர். அவர்களை ஊக்குவிப்பதால் விவசாயிகள் நிலம் பாதிக்கப்படும். கார்ப்பரேட் கம்பெனிகளை ஊக்குவிக்காமல் விவசாயிகளை ஊக்குவிக்க மத்திய மாநில அதிகாரிகள் முன்வர வேண்டும். மத்திய வாழை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் விவசாயிகளின் நிலத்திற்கு நேரடியாக வந்து ஆய்வு செய்ய வேண்டும். வாழை சாகுபடிக்கான புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிக மகசூல் பெறுவதற்கான ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
வரக்கூடிய அரசாங்கங்களும் மத்திய மாநில அரசாங்கங்களும் இவர்களுக்கு இதுக்கான ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா 1000 உழவர் நிறுவனங்கள் கம்பெனிகள் ஆரம்பிக்கிறாங்க, வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் அவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பதற்கான பயிற்சிகளையும் இந்த மாதிரி நிறுவனங்கள் தருவதற்கு முன்வர வேண்டும். அதன் மூலமாக முன்னேறும் பொழுது ஒரு தனி லேபிள் கிடைக்கும். இப்போ நானாக ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி விற்கிறதுக்கு பதிலாக என்ஆர்சிபியினுடைய அங்கீகாரத்தின் கீழே விற்கிறாங்கும் போது அகில இந்திய அளவில், உலக அளவில் அதுக்கான ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த வாய்ப்பினை இவர்கள் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயிகளுடைய ஃபீல்டுக்கு விஞ்ஞானிகள் வரணும். இப்போ நம்ம ஒரு எங்கள் வயலில் ஏதாவது ஒரு கோளாறு இருக்குனாக்கா உரக்கடையில் சொல்லுவோம், அல்லது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஏஓ ஹெச்ஓட்ட சொல்லுவோம். அவங்களாம் ஒரு அதாவது மருத்துவ ரீதியாக சொல்லணும்னா அவங்களாம் ஒரு டாக்டர் கம்பவுண்டர் லெவலில் தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்களாம் ஒரு சீஃப் ஜட்ஜர் மாதிரியான ஆட்கள். இவர்கள் வந்து வயலை பார்த்தாங்கனாக்க அடுத்தடுத்த ஆண்டு காலங்களையும் அந்த நோய்கள் தாக்காமல் இருப்பதற்காகவும் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய அதிகாரிகள்லாம் இங்கே இருக்காங்க. அந்த விஞ்ஞானிகள் எங்களோட ஃபீல்டுக்கு வரணுங்கிறது எங்களோட கோரிக்கை.